வணக்கம் வணக்கம். வந்துட்டீங்களா? வேலை முடிஞ்சிருச்சா? ஹாய் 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 ஹாய். வாங்க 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 வாங்க. வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா? மீண்டும் லைக் டன். லைக் போட்டிங்களா? Thank you thank you thank you. சாப்பிட்டீங்களா? மத்தியானம் லஞ்சு சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு அக்கா, சுத்திக்கிட்டே இருந்துச்சு? இல்லம்மா, நான் தான் சொன்னேனே. ஆனா நெட்வொர்க் பிரச்சனையா இருந்தது. ஆனா சொல்லிட்டு தானே போனேன். ஒரு 1/4 மணி நேரம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு கூப்பிடுறேன்ட்டு. அதனால தான் நெட்வொர்க் பிரச்சனையா இருந்தது, சுத்திக்கிட்டே இருந்ததா, சரி அதுங்காட்டி வேலையை முடிச்சுட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன். ஆமா முடிஞ்சிருச்சு Ammu sister. Thank you thank you thank you thank you. நான் லைக் போட்டேன். தேங்க்யூமா தேவி, தேங்க்யூமா, நன்றிம்மா. குளிச்சாச்சு அம்மு சிஸ்டர். ஆ ஆ ஆ ஆ ஆ முடிச்சாச்சு முடிச்சாச்சு. முடிச்சுட்டு தான் வந்து லைவ் போடுறேன். ஃபர்ஸ்ட் சுத்திக்கிட்டே இருந்தது, எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணணும், அதுக்காட்டி முடிச்சுட்டு வந்தேன்னு சொல்லிட்டு போய் முடிச்சுட்டு வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்க. மதியானம் லஞ்சு சாப்பிட்டீங்களா எல்லாம்? 11 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாரும் அப்படியே லைக் போட்டுருங்க, சந்தோஷப்படுவேன் நான். ஆமா ஆமா ஆமா. அப்ப பேட் கமெண்ட் நிறைய வந்தது இல்ல. இதுலதான் ஒரு ஆக்ஷன் இது குடுத்துருக்கானே. நான் இப்பதான் அதெல்லாம் பார்த்தேன். அதுலயே வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்றதுன்னு இருக்கு. அவங்களுடைய ஐடியை போய் டச் பண்ண உடனே அதை பண்ணி விட்டேன். நீ போய் சேருப்பா சாமி அப்படின்ட்டு. அது ஒரு டைம் டச் பண்ணி நம்ம பண்ணோம்னா அவங்க வாட்ச் பண்ணுவாங்க போல இருக்குது. அது கூட நான் டைம் தரல. அடுத்தடுத்து நான் 2-3 டைம் கொடுத்துக்கிட்டே இருந்தேன். அப்புறம் அது ஸ்டாப் ஆயிடுச்சு. நீங்க இப்படி போனதுமே அது ஸ்டாப் ஆயிடுச்சு.
இதுல யூடியூப்லயே கம்ப்ளைண்ட் பண்ணலாம் போல இருக்கு. அது இப்பதான் எனக்கு ஒண்ணொன்னா தெரியுது. நீங்க சொன்ன உடனே நான் போய் டச் பண்ணேன். அது நிறைய வருது இல்ல, அதுல எல்லாமே தெரிஞ்சிருச்சு. சரி அப்படின்னு போய் கொடுத்து. நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அதனாலதான் அதுக்கெல்லாம் பயந்தா வேலைக்கு ஆகுமா? அது புதுசா ஒருத்தவங்க ஒருத்தவங்க கிளம்பி வருவாங்க. அதுக்கெல்லாம் பயந்தா வேலைக்கு ஆகுமா? அதுதான் அதுல ஒரு இது குடுத்துருக்கானே. சரி நானும் பார்த்தேன் ஒரு டைம் 2 டைம் போவான்னு பார்த்தேன். அது சரி வரல. அதனால தான் அவனை இது பண்ணி விட்டுட்டேன். அதுல போய் பண்ணிட்டாக்கா அவங்க அது நம்மளுக்கு பேடா கமெண்ட் வராத மாதிரி அந்த ஐடியில இருந்து வராத மாதிரி பண்ருவாங்க போல. நான் ஒரு 2, 3 டைம் பண்ணியிருக்கேன். அதுல இருந்து அந்த ஐடியில இருந்துலாம் எனக்கு வரல. மகிழ்ச்சி Ammu sister. Thank you, thank you. கஷ்டமா இருந்ததா? என்ன பண்றது? யாரு என்னன்னே தெரியாது. ஆனா வந்து பேடா கமெண்ட் பண்றாங்க பாத்தியா? பாத்தீங்களா? நம்மளுடைய கேரக்டர் தெரியாது. நம்ம என்ன பண்றோம், ஏது பண்றோம்னு தெரியாது. ஆனா வந்து பேடா கமெண்ட் பண்ணிடுறாங்க. யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணா போதும், ரீல்ஸ் ஓப்பன் பண்ணா போதும். பேடா ஒரு சிலவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலவங்க தான். ஆனா 100ல 10 பேர் அப்படிதான் இருப்பாங்க. கல்யாண விருந்துலயே சாப்பிட்டீங்களா மதிய சாப்பாடு? நான் இப்பதான் மதிய சாப்பாடு சாப்பிடுறேன். ஹாய் ஹாய் ஹாய், வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா. ஹாய் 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 ஹாய், எல்லாருக்கும் ஹாய்ப்பா. நாட்டுக்கட்டை நாட்டுக்கட்டைன்னு உனக்கு வந்துட்டு லைவ்ல கூட தெரியுதாப்பா? ஆமா, இவனெல்லாம் எந்த மாதிரி லிஸ்ட்ல சேர்க்கறதுனே தெரியல. யாருன்னே தெரியல. ஏதோ அவனுக்கு யாரையாவது பேசுறது இங்க வந்து பேசிடலான்னு பேசிட்டு போயிட்டே இருக்கிறானுங்க. என்ன பண்றது? அடுத்த ஒண்ணு. ஆமா ஆமா ஆமா. அவன் கிடக்குறான். அதெல்லாம் படிக்கவே கூடாதுன்ற நானு. அந்த மாதிரி அனுப்புறவனுங்க வந்துட்டு படிக்கவே கூடாது. ஏன்னா நீ மண்ணு அனுப்புற வரைக்கும் அணைச்சிட்டு போடா எப்பா. சாதாவா நீ கமெண்ட் பண்ற வரைக்கும் ஓகே தான். பேடா வந்தனா போட்டு விட்டு வேலையை பார்க்க வேண்டியதுதான் இதோட. அதுக்கெல்லாம் நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. நீங்க அனுப்புறத அனுப்புங்க. நான் நல்லபடியா வர்றதை மட்டும் நான் படிச்சு சொல்றேன். நடுவுல பேடா வர்றதெல்லாம் வேண்டாம், நம்ம விட்டு தள்ளுறோம். ஆமா ஆமா ஆமா, கவனமா இருப்போம் நம்ம. பேடா கமாண்ட் வர்றதெல்லாம் விட்டு தள்ளுருவோம், வேண்டாம், போயிட்டே இருக்காது. Done done. நான் இப்பதான் சாப்பிடுறேன். தேவி லைவ்ல இருக்கியாம்மா? என்ன ஆச்சு? டைமிங் முடிஞ்சிருச்சா? நீங்க போயிட்டீங்களா? பிரிஞ்சி சாதமா? பிரிஞ்சி சாதம், பிரிஞ்சி சாதம், ஆனியன் பச்சடி, பாப்சங்களுக்கு வந்துட்டு முட்டை குடுத்து விட்டேன். மகிழ்ச்சி அம்மு சிஸ்டர். ஆமா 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 ஆமா. தேவி நீ சாப்பிட்டியாடாம்மா? என்னடா சாப்பிட்ட? என்ன சாப்பிட்டீங்க?
எனக்கு பேடா கமெண்ட் பண்ற 1000 பேர் தேவையில்ல, நல்லபடியா கமெண்ட் பண்ற 100 பேர் போதும். சரிங்களா? யூடியூப்ல வந்துட்டு 1000 வியூஸுக்கு மேல போக மாட்டேங்குது, 500 வியூஸுக்கு மேல போக மாட்டேங்குது. இதுவே எனக்கு இன்ஸ்டால நான் போட்டேன்னா இன்ஸ்டால போயிடுது. ஒரு சில வீடியோ வந்துட்டு 10,000 18,000லாம் தாண்டுது. இதுல சுத்தமா போக மாட்டேங்குது, ஏனே தெரிய மாட்டேங்குது. உண்மை உண்மை உண்மை. ஆமா ஆமா. சுத்த எப்படி இருந்தாலும் நான் ஒரு ஹாஃப் அன் அவர் லைவ்ல தான் இருப்பேன். அதனால லைவ் விட்டு போக தேவையில்ல. அது சுத்துதுன்னா சுத்திக்கிட்டே கிடக்கட்டும், நான் அது சுத்தி சுத்தி வரட்டும், நான் லைவ்ல இருக்கிறேன். சரிங்களா? அது அப்படிதான் அம்மா சிஸ்டர். இங்க என்ன பண்றது, இந்த போனை வச்சுக்கிட்டு படாத அவஸ்தைப்படுறேன் நானு. இல்ல அக்கா, நான் டைலரிங் டைலரப்பா ரேட்டு தானா? ஓகே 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 ஓகேப்பா. இதுனா பிரச்சனை இல்லை. அது ஒரு சிலதெல்லாம் வந்துட்டு கம்பெனினா வந்துட்டு டைமிங்னா டைமிங் தானே. அதுக்கு மேலாம் வந்துட்டு அவங்க சொல்றதானே கேட்டு நம்ம வேலை பார்க்கணும், ஃபோன் எடுக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கும்ல. நான் அப்படிதான் நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல. பீஸ் ரேட்னா நம்ம சம்பாதிக்கிறது தான். உழைப்பு கொடுத்தோம்னா சம்பாதிக்கலாம், இல்லைன்னா வேணாம்னா உட்காந்துருக்கலாம்ல. யாருக்கும் அவ்வளோ பதில் சொல்ல தேவையில்ல. பாத்துக்கலாமாக்கா. சரி சரிடாம்மா சரிடாம்மா. நான் முட்டை குழம்பு அக்கா சாப்பிட்டேன் அக்கா. கம்பெனி இருக்கேன். சரி சரி சாமி, முட்டை குழம்பா? Super super super. நானும் பசங்களுக்கு வந்துட்டு முட்டை தான் வச்சு அனுப்புனேன். பிரிஞ்சி சாதம் செஞ்சேன். கொஞ்சம் லைட்டா காரமா இருந்தனால எனக்கு நான் தயிர் எடுத்துக்கிட்டேன் கூட. உங்க வீட்டுல மருதாணி செடி இருக்குதுங்களா? அப்ப சென்னைக்கு வந்தீங்கன்னா எடுத்துட்டு வாங்குங்க பறிச்சு. ஏன்னா இங்க வந்துட்டு நான் எவ்வளவு கொடுத்து தெரியுமா வாங்கினேன்? 40 ரூபாய் கொடுத்து வாங்கினேன் மருதாணி. அது ஒரு நாள் அரைச்சிட்டேன், ஃபுல்லாவே அரைச்சிட்டு கொஞ்சம் மருதாணி வந்து ஒரு அக்காவுக்கு கொடுத்தேன், அவங்க மாமி வீட்டுக்கு கொஞ்சம் கொடுத்தேன். மீதி ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து வச்சுட்டேன் நாங்கள் வச்சுது. கொஞ்ச நாள் ஆன உடனே அது ஃபர்ஸ்ட் டார்க்கா புடிச்சிடுச்சு. இப்போ நான் நைட்டு வச்சேன் பாருங்க, பிடிக்கவே இல்லை. அது ஏன்னு தெரியல, டைம் நாள் ஆனதுனாலயா என்னன்னு தெரியல. நைட்டு வச்சேன் பிடிக்கவே இல்லையா, அதனால எடுத்து தலையில தேய்ச்சிட்டேன், ஏன் வேஸ்ட் பண்ணணும் அப்படின்ட்டு. உங்க வீட்டுல இருந்து சென்னைக்கு வரும்போது பறிச்சுக்கிட்டு வாங்க.
வில்வ மரமும் இருக்கா? சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. வில்வ மரம்லாம் ஒரு சிலவங்க வச்சிருக்க மாட்டாங்க. வில்வ மரமும் வச்சிருக்கீங்களா? Okay okay okay. மாமி வீட்டுக்கு போல. மாமி வீட்டுக்கு கீழ இருக்கிற இன்னொரு மாமி ஒருத்தவங்க இறந்துட்டாங்களாம். அவங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவங்க வந்துட்டு மாமி அம்மா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லயா? சாரி. ஆ ஆமா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் இருக்காங்க. அங்க யாரும் இல்ல. கீழ ஒருத்தவங்க மாமி இருந்தாங்க. அவங்க யாரோ இறந்துட்டாங்களாம். அவங்களும் வந்து பிராமின் தான் அப்டின்னாங்க. அதனால நான் அந்த சைடு போல. அந்த சைட்ல தான் இருந்தேன். ஆனா அது கிட்ட அங்க போகல. விட்டுட்டேன். ஏன்னா நம்ம அத தாண்டி தானே போணும். அப்புறம் அவங்க கிளீன் பண்ணணும் நம்மளால. அதெல்லாம் அவங்க வயசானவங்க முடியாதுன்ட்டு போகல. என்ன சாப்பாடு? பிரிஞ்சி சாதம், பிரிஞ்சி சாதம். பிரிஞ்சி சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நாலு என்னது? ஆமாம், நாளைக்கு வீட்டால் வேஸ்ட். என்னது புரியலையே! வில்வம் செல்வத்தை புரியலையே! 15 வருஷமா டைலரா துணி தச்சுக்கிட்டு இருக்கியேடாம்மா! இதெல்லாம் வலிக்குமே! முதுகு வலிக்கும், இடுப்பு வலிக்குமே! உடம்பே வெயிட்டே ஏறாதே! டல்லாவே இருப்போமே! எப்புட்றாம்மா? கழுத்து வலி, இடுப்பு வலியே தாங்க முடியாதுடாம்மா. மருதாணி நான் பட்டு விட்டால் உபயோகம் இல்லை. ஓ! மருதாணி நாள் பட்டு விட்டா உபயோகம் இல்லன்றீங்களா? ஆமா. ஏன் அது? அப்படியே அந்த டைமே வச்சிடணுமா? அந்த டைமே வைக்கலன்னா வேஸ்ட்டா அது அரைச்சு வச்சா?
அது எனக்கு தெரியாது. நானும் ஒரு ஃபர்ஸ்ட் வச்சுட்டு நானும் வந்து ஒரு வாரத்துக்கு மேல வச்சுட்டு இப்பதான் வச்சேன். அது ஏன் வேஸ்டா போகுதுன்ட்டு. அது பிடிக்கவே இல்லை. ரொம்ப நேரம் நைட்டு வச்சுக்கிட்டே இருந்தேன், பிடிக்கவே இல்லை. அப்படி பாருங்க, லைட்டா தெரியுது. நைட்டு வச்சது இது. சரி, நான் அதான் தலையில தடவிட்டேன். பசங்க இருந்தா பசங்க தலையில தேய்ச்சி விட்டுட்டு இருப்பேன். பசங்க இல்ல, அதனால என் தலையில வச்சுக்கிட்டேன், தடவிக்கிட்டேன். ஆனா நிறைய அரைச்சு அன்னைக்கு அரைச்சி எல்லாருக்கும் கொடுத்தேன். அதை எனக்கு யார் சொன்னதுன்னா மாமி தான் சொன்னாங்க. மருதாணிலாம் அரைச்சோம்னா நம்மளுக்கு தனியா நம்மளே வச்சுக்க கூடாது, 2 பேருக்கு கொடுத்துட்டு தான் நம்மள வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால கூட தெரிஞ்ச அக்காக்கெல்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு நான் அதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டேன். அதனாலதான் ஜாலியா வேலை செய்யறாடே செய்யறியடாமா, யாரும் கண்டுக்க மாட்டாங்க. Super super. எப்பவுமே நம்மளுடைய கைத்தொழில் தாண்டா நம்மளுக்கு கை கொடுக்கும். எப்பவுமே ஒரு தொழில் கத்து வச்சுக்கணும். நான் ஒரு வேஸ்ட் பீஸ். நானும் வந்துட்டு என்ன பண்ண, ஒரு 10 வருஷம், ஆஹா 10 வருஷம்லாம் இல்ல, 12 வருஷம் ஆயிடுச்சு. பாப்பா பிறக்கிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி நானும் என்ன பண்ணேன், டைலரா தான் போயிட்டு இருந்தேன் தைக்கிறதுக்கு.